ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ராயப்பேட்டை நம்ம மணிகுண்டாண்டிருந்து தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்பவும் போல நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழைலாம் ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு கிளைமேட், நல்ல ஒரு வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. சூப்பராக வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோ நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஓகே, நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ எல்ஐசி பக்கத்து ரோட்டில் தான் இருக்கோம். அதாவது எல்ஐசி பக்கத்து ரோட்டில் இருக்கோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைவ் போடுறதுக்கான சூழலே இல்லாமல் இருந்தது. அந்த அளவுக்கு நேற்று டைட்டான ஒர்க்கு. சரி, இருந்தாலும் நான் விடலை. ஒரு அரை மணி நேரம் லைவ்ல வந்தேன். நமக்கு வந்து ஸ்பென்சர் பிளாசா சிக்னல் கிட்ட தான் இருக்கும். ஸ்பென்சர் பிளாசா சிக்னல் வந்து போட்டிருக்காங்க. சிக்னலில் தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, பேக் கேமராவில் காமிச்சிருக்கேன். ஸ்பென்சர் பிளாசா சிக்னல் கிட்ட தான் வந்திருக்கோம். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம இங்கே எல்ஐசி பக்கம் ஒரு டெலிவரி கொடுத்துட்டு அடுத்து வேற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அவ்வளோவா டிராஃபிக்னு சொல்ல முடியாது. வணக்கம் நண்பா, வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இது எந்த மாதிரின்னு தெரியல, ஆன் பண்ணிட்டேன். ஓகே, பார்ப்போம். ஏன்னா அங்கே போயிட்டு நான் ஒரு இடத்துல ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கு, அது ஞாபகம் இல்லாமல் நான் லைவ்ல வந்துட்டேன். சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, இப்போ வந்து இந்த இ ஹோட்டல் இ மால் அப்படிங்கிறாங்க, அந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கோம் ராயப்பேட்டையில். ஹாய் நண்பா, வணக்கம் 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 நண்பா, வணக்கம். இது வந்து ஒரு கார்னர் இடத்துல நின்றுடவே வந்து ஆர்என்எஸ் ஸ்மார்ட் பையன் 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 அடிக்கிறாங்க பின்னாடி. நம்ம உள்ளே போயிட்டு டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து காலையிலேருந்து நல்ல வெயில் தான், வெயில் இல்லைன்னு சொல்ல முடியாது. நண்பர்கள் டிரைவர்கள் எல்லாருமே வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா தண்ணி குடிங்க. வாட்டர் பாட்டில் வந்து வண்டியிலே வச்சுக்கோங்க, அப்பப்போ நல்லா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. அப்போதான் வந்து உடம்புல நீர் சத்து இருக்கும். வெயில் அதிகமாச்சுன்னா அப்பப்போ நீர் சத்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். தண்ணினா நான் சொல்றது குடிக்கிற தண்ணி, தெளிவாக சொல்கிறேன். வணக்கம் நண்பா, வணக்கம்.
இப்போவே வந்து அந்த வெக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குங்க. வெக்கைன்றது வந்து இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் டோர் திறந்து விட்டாதான் காத்து விடும். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு நண்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இது இங்கிலீஷ்ல எனக்கு படிக்க வரல நண்பா, கோச்சுக்காத. ஆமா நண்பா, வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். இங்க வந்து நான் ஒரு இடம் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்கு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி இங்க கொடுத்துட்டு போகணும். இன்னும் வரல, வெளியில ஆள் இந்த மால்குள்ள இருந்து வரணும். வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம். ஹாய். தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்றவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் மறுபடியும். வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம்.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வே ரோடாக வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து டூ வே வைக்கிறாங்க. இந்த பாருங்க, நான் சொன்னேன்ல ஈமோல்னு, ஈமோல் இது வந்து கேட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். நம்மளுடைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதுக்குள்ளே போகிற வீடியோ ஒன்று நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ போயிட்டு பாருங்கள். நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அந்த வீடியோ போய் பாருங்கள் பார்க்காதவங்க. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். வணக்கம் நண்பா, வணக்கம். எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுற நண்பர்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், எனக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அதனால் நீங்கள் போடுற மெசேஜ் இப்போ சரியாக நான் புரிஞ்சுக்கிற இதுவும் இல்லை எனக்கு. அப்படி நான் உங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணலாம், நீங்கள் கோச்சிக்காதீங்க. வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். நம்ம ஒரு ஆளை பார்த்து நம்பி உட்காந்துக்கிட்டு இருக்கோம், வந்துட்டாங்கன்னா கிளம்பிடலாம். ஆனால் மழை இருக்குன்னு சொன்னாங்க, 2 நாளாக மழை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இல்லைம்மா, இப்போ மழை வந்து நேற்றுக்கும் மழை இல்லை, இன்னைக்கும் மழை இல்லை. குடியரசு தினம் முடிஞ்சதுலேருந்தே மழை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாள். வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம்.
எல்லாருக்கும் என் ஃபேமிலியில வந்த பல்லு அது மட்டும்தான்.
நம்மள மாதிரி லோடு வண்டி ஓட்டுற டிரைவர்கள் எல்லாரும் லோடு வண்டியை சும்மா வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு லோடு பிடிச்சி ஓட்டுங்க, அப்போ தான் கட்டுப்படி ஆகும். நீங்கள் இஎம்ஐ கட்ட வேண்டிய பிரச்சனை இருக்கும், அந்த எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து வண்டியை நம்ம ஓரம் கட்டி வச்சிருந்தா அதில் ஒன்றும் வரப்போறதில்ல. கொஞ்சம் கூட குறை ரேட்டு பேசி கண்டிப்பாக ஓட்டுங்க வண்டியை. ஓகே நண்பா, ஓகே நண்பா, வணக்கம் வணக்கம். எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்கோம். வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம்.
இன்னும் நம்ம ரன்னிங்கில் போக வேண்டிய தூரம் இருக்குது. அது இன்னும் அதை நம்ம ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வெக்கையாக இருக்கிறத பார்த்தா வெய்ய காலத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க வெக்கை. இந்த அளவுக்கு வெக்கையாக இருக்குது. மழை வரப்போகிற மாதிரியான எந்த அளவுக்கு வெக்கை இருக்கோ அந்த அளவுக்கு வெக்கையாக இருக்குங்க. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். ஸோ தயா வணக்கம் வணக்கம். வெயில் பாருங்க, மந்தமாவே இருக்கு வெயில். அப்படியே வெயில் மந்தமாவே இருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம உள்ள போயிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம உள்ளே தான் போக போகிறோம். இந்த ஏ மால் உள்ள வராங்களா என்னன்னு தெரியல. இப்போ நம்ம உள்ளே தான் வந்துகிட்டு இருக்கோம். இன்னும் ஆளை காணோம். இன்னும் காணோம் வெளியில. ஓகே நண்பர்களே, நம்ம கிளம்புவோம். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம ராயப்பேட்டை மணிக்கூண்டு கிட்ட தான் இருக்கோம். ராயப்பேட்டா மணிக்கூண்டு கிட்ட தான் இருக்கோம்ப்பா. இந்த அளவுக்கு வந்து இதுவாக பாருங்க.
வணக்கம் நண்பா, வணக்கம், வணக்கம். இப்போதாங்க கரெக்டாக மணிகுண்டு கிட்ட வந்திருக்கோம். ஹாய் நண்பா, வணக்கம், வணக்கம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம இந்த லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ நண்பர்களே. தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவை போட்டுட்ருக்கோம். வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், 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 வணக்கம் நண்பா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம். நம்ம இப்போ வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்கோம். ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்கோம். அப்படியே டிராவல் பண்ணி கோபாலபுரம் வழியாக தான் போக போகிறோம். கோபாலபுரம் வழியாக டி நகர் போயிட்டு, டி நகர்ல இருந்து கோடம்பாக்கம், இப்படி தான் நம்மளுடைய டிராவல் இருக்க போகுது இன்னைக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வணக்கம். வெயில் ஓரளவுக்கு நல்லாவே அடிக்குதுங்க. வெக்கையா இருக்குன்னு சொன்னா வெயில் நல்ல ஒரு சரியான வெயிலாக தான் இருக்கு.
ரோட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வண்டியை நிப்பாட்டி வச்சிடுறாங்க. நம்ம போக்குவரத்துக்கு வந்து ரொம்பவே இடைஞ்சல் பண்ற மாதிரி. வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நிப்பாட்ட வேண்டியதுதான். வணக்கம், வணக்கம், வணக்கம் நண்பா. இங்க பாத்தீங்கன்னாக்கா வந்து ராயப்பேட்டையை நம்ம கிராஸ் பண்றோம். நியூ காலேஜ்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம். ராயப்பேட்டையிலேருந்து நியூ காலேஜ் ரோட்ல ஸ்டூடெண்ட்லாம் போயிட்டு இருக்காங்க முன்னாடி. பார்த்தா தெரியும், நியூ காலேஜ்லாம் போயிட்டு இருக்காங்க. ஓகே, ஓகே. ஓகே நண்பா, வணக்கம் நண்பா, வணக்கம், வணக்கம் நண்பா, வணக்கம். வணக்கம் நண்பா, வணக்கம். வணக்கம், வணக்கம் நண்பா, வணக்கம்.
வணக்கம் நண்பா, வணக்கம்.